வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வான்காந்தம் ஜீவகாந்தம் என்ற ஒரு தலைப்பிலே இன்று உரையாற்றிய மங்கையர்கரசி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதாவது இந்த விஞ்ஞானம் எவ்வளவு வளர்ந்திருந்தாலும் aanmeegam என்பதில் இந்த விஞ்ஞானம் என்பதை ஓரளவுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு தத்துவத்தை கொடுத்தது அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள். இப்போ இந்த விஞ்ஞானிகள் ஆன்மீகத்தை ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு சிறிய பாலம் எதுவாக இருக்கும் என்று சொன்னால் maharishi அவர்களுடைய காந்த தத்துவம்தான் அதற்கு ஒரு பாலமாக அமையும். இப்போ அம்மா சொன்னாங்க, நிறைய ஒரு பயிற்சி முறைகளெல்லாம் கற்றுக்கொண்டிருந்தேன் கற்றுக்கொண்டேன் என்று சொன்னார்கள். அந்த பயிற்சி முறைகளெல்லாம் கற்றுக் கொடுப்பவர்கள் அதனுடைய அந்த மூலம் என்பது இந்த காந்த தத்துவத்தில் இருந்துதான் அந்த பயிற்சிகளெல்லாம் அடங்கி இருக்கிறது என்ற தத்துவத்தை அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். ஆனால் maharishi யினுடைய இந்த காந்த தத்துவம் அறிந்த கொண் அறிந்து கொண்ட பிறகு இந்த வைத்திய முறைகளெல்லாம் நாம் சிந்தித்து பார்த்தால் அனைத்தும் maharishi யினுடைய இந்த வான்காந்தம் ஜீவகாந்தம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் தான் அவையெல்லாம் இருந்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய அனுபவத்திலே அந்த ஆங்கில மருத்துவத்தை தவிர மற்ற எந்த மருத்துவ முறையாக இருந்தாலும் சரி, அதாவது நம்ம பிரபல்யமாக இருக்கக்கூடிய சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோ, யுனானி இருந்தாலும் அதன் பிறகு acupuncture, reiki healer, pranic healing, இன்னும் வர்மா போன்ற பல வகையான மருத்துவ துறைகள் இருக்கிறது. இதில் மேக்னெட்டிக் தெரப்பி அப்படின்னே ஒரு துறை இருக்கிறது. இன்னும் நிறைய துறைகள் இருந்தாலும் அந்த துறைகள் அனைத்திற்கும் மூலமாக இருப்பது இந்த maharishi யினுடைய காந்த தத்துவம்தான். இந்த காந்த தத்துவத்தில் அடங்காத ஒரே வைத்திய முறை என்று சொன்னால் அது ஆங்கில மருத்துவம் என்பதாகத்தான் இருக்கிறது. ஆக அந்த அடிப்படையிலே இப்போ வான்காந்தம் ஜீவகாந்தம் என்ற இரண்டு தலைப்பையும் எடுத்து அம்மா அவர்கள் பேசினார்கள். இரண்டு காந்தமும் வேறு வேறா என்று பெயர் வேறாக இருக்கிறதே, அப்ப இரண்டு காந்தமும் வேறு வேறா என்று மக்களுக்கு ஒரு சிந்தனை தோன்றும். ஆனால் காந்தம் என்பது ஒன்றுதான். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இயங்காத சுத்தவெளி ஒன்று, இயங்குகின்ற இயக்கம் என்பது ஒன்று. அந்த இயங்காத ஒன்றுதான் இயங்கியது என்பது maharishi யினுடைய தத்துவம். அந்த இயங்கிய இயக்கத்திலிருந்து வெளிப்பட்டதுதான் இந்த காந்தம். அப்ப அந்த காந்தம் என்பது எப்படி சொல்லலாம் என்று சொன்னால், அந்த இயக்கத்துக்கும் இருப்புக்கும் இடையில் ஏற்பட்ட ஒரு உரசல் அல்லது உராய்வு என்று சொல்வார்கள். அதிலிருந்து வெளிப்பட்ட ஒரு தன்மைதான் இந்த காந்தம். அப்ப காந்தம் என்பதில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், அதுல அந்த சுத்தவெளியாகிய அந்த இறைத்தன்மையும் உண்டு, இயக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இயக்கத்தின் தன்மையும் உண்டு. ஏன்னா ரெண்டும் அந்த இயக்கம் இருப்போடு இணைந்து வெளிப்பட்டதுதான் இந்த காந்தம். அப்ப அந்த காந்தம் என்பதையே கடவுள் என்று நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு இது எங்கும் நிறைந்ததாக இருக்கிறது. இப்போ எங்கும் நிறைந்தது எல்லாம் வல்லது என்று நாம் சுத்த வெளியை சொல்லுகிறோம், இறை வழியை சொல்லுகிறோம். எங்கும் நிறைந்தது என்று சொன்னால் அது இந்த இயக்க பிரபஞ்சத்துக்குள்ளாகவும் நிறைந்துள்ளது, அதை தாண்டிய அந்த வெட்ட வெளியிலும் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ இந்த இயக்க பிரபஞ்சம் என்று எடுத்துக்கொண்டால், இந்த இயக்க பிரபஞ்சத்தில் எங்கும் நிறைந்ததாக இருப்பது எது என்று ஒரு கேள்வி நமக்குள்ளாக கேட்டு பார்ப்போம். இயக்க பிரபஞ்சத்தை தாண்டி இருக்கக்கூடிய சுத்தவெளி, ஆனால் இந்த இயக்க பிரபஞ்சம் என்பதனுடைய எல்லையே நாம் கணக்கீடு செய்ய முடியாத அளவுக்கு எல்லையாக இருக்கிறது. அந்த இயக்க பிரபஞ்சத்தில் எங்கும் நிறைந்தது என்று சொன்னால் அது ஒன்றே ஒன்றுதான் சொல்ல முடியும், அது காந்தம். காந்தம் என்பது இல்லாத இந்த பிரபஞ்சம் இல்லை. அப்ப இந்த இயக்க பிரபஞ்சம் முழுவதும் காந்தத்தால் நிரம்பி இருக்கிறது. காந்த கடல் என்று சொல்லலாம். அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஒன்று. இப்போ இது இதை பாய்ம பொருள் என்றும் சொல்வார்கள். இதுக்கு ஒரு இரண்டு தன்மைகள் உண்டு. என்ன என்று சொன்னால், நம்ம சாதாரணமாக காந்தத்துக்கு ரெண்டு தன்மைனா என்ன சொல்லுவோம்னா, ஈர்ப்பு ஆற்றல் தள்ளும் ஆற்றல்னு சொல்லிடுவோம். இன்னொன்று என்னன்னா, இது பெர்மியபிள் பெர்மிட்டபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த காந்தத்துக்குள்ளாக எதுவும் ஊடுருவி செல்ல முடியும். இந்த இந்த பிரபஞ்சம் முழுவதும் காந்தம் இருக்குன்னு வச்சுக்கோமே, அந்த காந்தத்துக்குள்ள எந் எந்த பொருளும் ஊடுருவி செல்ல முடியும். பெனிட்ரேட்டிவ் என்று சொல்வார்கள். அதே போல இந்த காந்தம் இருக்கிறதே, இந்த காந்தம் எந்த பொருளுக்குள்ளாகவும் ஊடுருவி செல்லும், அதுவும் ஊடுருவி செல்லும். தனக்குள்ளாக எதையும் ஊடுருவி செல்வதற்கு அனுமதிக்கும். இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் இருக்கிறது தான் காந்தம். அப்ப அதை உண்மையிலேயே இந்த இயக்க பிரபஞ்சத்தில் இந்த காந்தத்தை கடவுள் என்று சொல்லலாம். இதை காந்தத்தை கடவுளாக சொன்னவர்கள் இந்த தென்னிந்தியாவில் வாழ்ந்த சித்தர்கள். அவர்கள்தான் காந்தத்தை கடவுளாக மாற்றியவர்கள். அந்த காந்த கடவுள் என்பதுதான் கந்த கடவுளாக இப்பொழுது முருகன் என்று சொல்லப்படுகிறது. ஆக காந்தம் என்பது இந்த இயக்க பிரபஞ்சத்தில் முழுமையாக நிறைந்திருக்கக்கூடிய ஒன்று. இப்போ பஞ்சபூதங்களாக மலர்ந்தது என்று சொல்கிறோம் அல்லவா? இந்த பஞ்சபூதங்களில் இந்த பஞ்சபூதங்களில் சில பூதங்கள் இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு சில கோள்கள்ல பார்க்குறாங்க, அங்க நீர் இல்லை என்று சொல்லுகிறார்கள். சந்திரனில் நீர் இருக்கிறதா என்று ஆராய்ச்சி செய்கிறார்கள். அப்ப ஒவ்வொரு கோளிலையும் அந்த ஐந்து பஞ்சபூதங்கள் இருக்கிறதான்னா சொல்ல முடியல. அப்ப அந்த ஐந்து பூதங்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய இடத்தில்தான் உயிரினம் தோன்றுகிறது. அப்படி இல்லைன்னா அங்க ஏதோ ஒரு பூதம் இல்லாமல் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் ஒரு பூதம் கூட இருக்கு, ஒரு பூதம் கம்மியா இருக்கு. இப்போ பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது ஈவனா எல்லா இடத்திலும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் காந்தம் என்பதை சொல்ல முடியுமா? காந்தம் இல்லாத இடம் எங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ஆக இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடியது காந்தம். அந்த காந்தத்தை வான்காந்தம் என்று சொல்லி விடுகிறோம். அதே அந்த ஐந்து பூதங்கள் இணைப்பாக இருக்கும் இடத்தில் உயிரினங்கள் தோன்றி வரும் பொழுது அது உயிரினங்கள் என்று தோன்றிவிட்டாலே ஜீவகாந்தம் தான். ஜீவகாந்தம் என்று சொன்ன உடனே மனிதனுக்குள்ளாக இருக்கக்கூடியதுதான் ஜீவகாந்தம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. எங்கு உயிரினம் என்று இருக்கிறதோ அங்கு இருக்கக்கூடிய அதற்குள்ளாக இருக்கக்கூடிய காந்தம் அது ஜீவகாந்தம் தான். அப்ப ஒரு ஓரறிவு தாவரத்தில் இருக்கக்கூடிய காந்தம் கூட ஜீவகாந்தம் என்றுதான் அழைக்கப்படுகிறது. அப்ப அந்த ஐந்து பூதங்களின் இணைப்பாய் இயங்கிக் கொண்டிருக்கும் உயிரினங்கள் முழுவதும் இருக்கக்கூடியது ஜீவகாந்தம். இப்போ இந்த வான்காந்தத்துக்கும் ஜீவகாந்தத்துக்கும் முக்கியமான வித்தியாசம் என்ன என்று பார்த்தால், இது ஒரு ஆற்றல், அதுதானே, இது ஒரு ஆற்றல். இப்போ ஆற்றலும் இருக்கும், அறிவும் இருக்கும் அதுக்கு. இப்போ காந்தம் என்பது ஒரு ஆற்றல். இப்போ இந்த வான்காந்தமாக இருக்கும் பொழுது அது வெறும் காந்தம் என்ற ஆற்றல் மட்டுமே. ஆனால் ஜீவகாந்தமாக இருக்கும் பொழுது அது என்னவாக இயங்குகிறது என்று சொன்னால் அது அதுவே மனமாக இயங்குகிறது. அதுதான் முக்கியமான வித்தியாசம் என்று சொன்னால் இதைத்தான் சொல்ல முடியும். அப்ப ஜீவகாந்தம் என்பதுதான் மனமாக இயங்குகிறது. இப்போ ஐந்து பூதங்களும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு உயிரினம், அது விலங்கினங்களாக இருக்கலாம், மனிதனாக இருக்கலாம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த உடலில் இருந்து உயிர் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த உயிர் துகளிலிருந்து வெளிப்படக்கூடிய காந்தம் ஜீவகாந்தம், உயிராற்றல் என்றெல்லாம் சொல்லுகிறோம். அதுதான் மனமாகவும் இயங்குகிறது. அப்ப உயிரின் படற்கை நிலையே மனம் என்று சொல்லுகிறோம். எது உயிர் உயிர் என்று சொல்லுகிறோம்? இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய விண் தான் இங்கு உயிராக இருக்கிறது என்று சொல்லுகிறோம்.
இப்போ இதே உயிர் உடலை விட்டு வெளியே வந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது இயங்கிக் கொண்டே தானே இருக்கும். ஆம், இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். அதிலிருந்து காந்தம் வெளிப்பட்டு கொண்டுதானே இருக்கும். ஆம், வெளிப்பட்டு கொண்டுதான் இருக்கும். அது மனமா என்று கேட்டால் இல்லை. எப்பொழுது இந்த உயிர் துகள் என்பது உடலை விட்டு வெளியே வந்து விட்டதோ அது விண் என்று முதல் பூதமாக மாறிவிட்டது. அப்ப அங்கிருந்து வெளிப்படக்கூடிய அந்த காந்தம் வான்காந்தமாகத்தான் அங்கு இருக்குதே தவிர மனமாக செயல்படுவது இல்லை. அப்ப ஜீவகாந்தமாக இருக்கக்கூடிய நிலையில் மட்டும்தான் மனம் என்ற ஒரு கருவி, உணர்கருவி செயல்படுகிறது. அப்ப இந்த காந்த தத்துவத்திலேயே, இந்த வான்காந்தம் ஜீவகாந்த தத்துவத்தில் அந்த ஜீவகாந்தத்தில் அது மனமாக செயல்படுகிறதே, இது இன்று விஞ்ஞானிகளுக்கு ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இதுவரை விஞ்ஞானம் இந்த மனம் என்றால் என்ன என்றே கண்டுபிடிக்காத ஒரு விஞ்ஞானமாக இருக்கிறது. மனம் என்றால் என்ன என்று அவர்கள் ஆராய்ச்சி செய்து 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 மனம் என்று ஒன்றே இல்லை, எல்லாமே மூளைதான் என்று சொல்லுகிறார்கள். மூளையில தான் எல்லாமே ரெக்கார்ட் ஆகுது, மூளைதான் எண்ணங்களாக மலர்கிறது, எல்லாமே மூளைதான் அந்த வேலையை செய்கிறது என்றுதான் இதுவரை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர, அந்த மூளை என்பது இந்த மனம் இயங்குவதற்கான ஒரு ஹார்ட்வேர் என்ற ஒரு உறுப்பாகத்தான் இருக்கிறதே தவிர இந்த மூளை என்பதே மனம் என்று சொல்ல முடியாது. இது எப்பொழுது விஞ்ஞானம் அறிந்து கொள்கிறதோ அப்பொழுதுதான் அந்த மருத்துவ ஞானம் என்பதில் அவர்கள் உயர்வு பெற முடியும். இப்போ இந்த உயிர், உயிராற்றல், ஜீவகாந்தம் இவற்றையெல்லாம் தெரியாமல் அந்த ஆங்கில மருத்துவம் என்ன மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறது? உடலுக்கு மட்டுமே மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறது. அப்ப என்ன பண்ண முடியல? எந்த ஒரு நோயையும் குணப்படுத்த முடியவில்லை. ஏன் ஏன் அது முடியவில்லை என்று கேட்டால், இந்த உடலை உருவாக்கியதே யார் எது என்று சொன்னால், இந்த உயிர் தான் முதலில் தோன்றியது. இந்த உயிர் தான் உடலை உருவாக்கியது. இந்த உடலை கட்டி காப்பது இந்த காந்தம்தான்.
உடலை உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளை இயக்குவதும் இந்த காந்தம்தான். அதை முறையாக இயக்குவதும் அந்த காந்தத்தின், அந்த உடலின் அறிவுதான். இப்போ இந்த உடலின் அறிவையும் இந்த உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்தத்தையும் அறிந்து கொள்ளாமல் இந்த உடல் இயக்கத்தில் இருக்கக்கூடிய நோய்களை சரி செய்யவே முடியாது. அது ஆங்கில மருத்துவம் எவ்வளவு ஆராய்ச்சிகள் செய்தாலும் இதை ஒன்றும் செய்ய முடியாது. அது மட்டுமல்ல, இது ஜீவகாந்தம் தான் மனமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டோம். மருத்துவத்தில் இந்த மனம் என்ற ஒன்று நோய்வாய்ப்பட்டதினால்தான் உடல் நோய்வாய்ப்படுகிறது என்ற அளவுக்கு நமது ஆராய்ச்சிகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதற்கு காரணம், உடலினுடைய அந்த நோய்க்கு காரணமே மனம் என்று சொல்லும் பொழுது, அந்த மனம் என்ற காந்தத்தை, உயிர் ஆற்றலை சரி செய்யாமல் அந்த உடலினுடைய நோய்களை சரி செய்ய முடியாது என்பதுதான் இந்த ஆங்கில மருத்துவம் அல்லாத அனைத்து மருத்துவத்தினுடைய தத்துவமும். அந்த அடிப்படையில் தான் இப்போ அவங்க அம்மா சொன்னாங்களே, reiki, pranic healing, acupuncture, Varma, இந்த தத்துவங்கள் எல்லாம் இந்த காந்தத்தை அடிப்படையாக கொண்டுதான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. ஆக இன்னும் இந்த வான்காந்தம் என்பதை பற்றி நாம் தெளிவாக பேச வேண்டும் என்று சொன்னால் அது காந்த தத்துவமாக போய்விடும். ஆனால் வான்காந்தத்தை விட இந்த ஜீவகாந்தத்தை பற்றி நாம் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் நமது அன்றாட வாழ்க்கையில் நாம் அடைகிற உணர்வுகள், துன்பங்கள், நோய், அதே போல நாம் தேடுகிற அந்த உணர்வுகள் இத்தனைக்கும் இந்த ஜீவகாந்தம் என்பதுதான் அடிப்படையாக இருக்கிறது என்று சொல்லும்போது, மனித வாழ்க்கை அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து ஒரு ஆனந்தமான வாழ்க்கை வேண்டும் என்று சொன்னால் இந்த ஜீவகாந்தம் பற்றிய பல உண்மைகளை, பல தத்துவங்களை நாம் தெரிந்து கொண்டு அதன் மூலமாக பயணிக்கும் போதுதான் நாம் இந்த துன்பங்களிலிருந்து விடுதலை பெற முடியும். ஆக இந்த வான்காந்தம் ஜீவகாந்த தத்துவத்திலே வான்காந்தம் என்பது நாம் இயற்கையை உணர்ந்து கொள்ளக்கூடிய தத்துவமாகவும், ஜீவகாந்தம் என்பது நமது வாழ்க்கையை பற்றிய, வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பற்றிய தத்துவமாகவும் அந்த ஜீவகாந்தம் என்பது இருக்கிறது. அதை ஒவ்வொரு நிலையிலும் அதை நாம் விரிவாக பார்த்தோம் என்று சொன்னால் அது ஒரு பெரிய மருத்துவ வகுப்பாக மாறிவிடும். அந்த அடிப்படையில் இந்த காந்தம் என்ற அடிப்படையை வைத்து maharishi அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம் என்பது நிறைய ஒரு மருத்துவ உலகத்திற்கு அதை முழுமையாக புரிந்து கொண்டு செயல்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். maharishi அவர்களை நாங்கள் நேரடியாக சந்தித்து ஒரு முறை உரையாடி கொண்டிருக்கும் பொழுது, நானும் ஒரு சீனியர் பேராசிரியர் ஒருவர் அறிவழகன் என்று அவரும் நானும் மகரிஷியிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவரிடம் ஒன்றை கூறினோம். அதாவது, சாமிஜி, நாங்கள் அக்குபஞ்சர் தத்துவம் மருத்துவம் முழுமையாக அதில் என்னென்ன கோர்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம். அந்த தத்துவம் முழுவதும் உங்களுடைய காந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுதான் முழுமையாக இருக்கிறது. அந்த ஆசிரியர்களிடம் இந்த காந்த தத்துவத்தை பற்றி கேட்கும் பொழுது அவர்களுக்கு அதை பற்றி எந்த ஞானமும் இல்லை, தெரியவில்லை. பஞ்சபூதங்கள் என்ற அந்த ஐந்து பஞ்சபூதங்களின் பெயரை மட்டும்தான் சொல்லுகிறார்கள். அந்த அஞ்சு பஞ்சபூதங்களுடைய உறுப்புகள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் காந்தம் என்ற அந்த தத்துவமே அவங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அதை வைத்து அவர்கள் மருத்துவம் செய்கிறார்கள். பிராக்டிக்கலா இருக்கு, ஆனா தத்துவம் இல்லாமல் அவர்கள் பிராக்டிக்கல் மட்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இங்கு அந்த முழுமையான தத்துவத்தை வைத்திருக்கிறோம். இங்கு அதை நடைமுறைப்படுத்தக்கூடியது நாம் அதை செய்யவில்லை. அப்ப இங்கே தத்துவம் இருக்கிறது, அங்கு அது பிராக்டிக்கல் இருக்கிறது என்று சொன்னோம். அப்பொழுதுதான் maharishi அவர்கள் சொன்னார்கள், நானும் வாழ்க்கையில் அந்த அக்குபஞ்சர் கத்துக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்ததுப்பா, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. இப்பொழுது எனக்கு வயதா வயதாகிவிட்டது, இனிமேல் போய் அதை கற்றுக்கொள்வது என்பது கடினம். இப்பொழுது நீங்கள் இங்கே தத்துவத்தையும் கற்றுக்கொண்டீர்கள் முழுமையாக, அங்கே அது பிராக்டிக்கலா இருக்கிறதையும் கற்றுக்கொண்டீர்கள். இது இரண்டையும் இணைத்து சமுதாயத்துக்கு கொடுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு ஆசீர்வாதம் செய்தார்கள். அப்ப அந்த அடிப்படையிலே இந்த ஆங்கில மருத்துவம் அல்லாத அத்தனை மருத்துவம் சார்ந்தவர்களுக்கும் இந்த வான்காந்தம் ஜீவகாந்தம் தத்துவம் முழுமையாக உணர்த்தப்பட்டு விட்டால் அவர்களுடைய அந்த மருத்துவத்தையே இன்னும் தெளிவாக உணர்ந்து கொண்டு செல் செய்வதற்கு வசதியாக இருக்கும். அந்த அடிப்படையில் இன்று இந்த வான்காந்தம் ஜீவகாந்தம் என்ற தத்துவத்தை இங்கு அளித்த அம்மா அவர்களுக்கு நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
நன்றி.